அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற சேனலில் இது வரைக்கும் தொள்ளாயிரத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நல்ல பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்கு நல்ல பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த பாரதி ராஜா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே, சொந்தக்காரங்களே, நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கொஞ்சம் உங்கள் உங்கள் பேருக்கு உண்டான பலன்கள் ஐம்பது வகையான இலவச பலன்கள் தெரிஞ்சுக்கிடலாம். அதுக்குன்னு விதிமுறைகள் இருக்குது. இந்த யூடியூப் சேனலில் அந்த வீடியோஸை பார்த்து விதிமுறைகள் தெரிஞ்சுக்கோங்க. அதுபடி உங்கள் பேரை அனுப்புனீங்க எனக்கு அப்படின்னா கண்டிப்பாக இலவசமாக பலன் சொல்கிறேன். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் பளிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே சொல்லிட்டு தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட், என்னோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணை தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். பாரதி ராஜா என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, குழந்தைங்க மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க. நமக்கு வரக்கூட குழந்தை இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரியான குழந்தை வரணும்னு ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். நாலாவது பாயிண்ட், அழகானவங்களாக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, மேக்கப் பிரியராக இருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, சொந்தக்காரங்க பகையாவாங்க. ஏழாவது பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, தூக்கம் சரியாக வராது. ஒன்பதாவது பாயிண்ட்டு, அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பத்தாவது பாயிண்ட்டு, யூரினரி பிரச்சனைகள் அவதிப்படுவீங்க. பதினோராவது பாயிண்ட்டு, கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் உண்டு. பன்னெண்டாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதே உங்களுக்கு இருக்காதுங்க. நிலையான முடிவு எடுக்க முடியாது. பதிமூணாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதினாலாவது பாயிண்ட், சுகவாசியாக இருப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், எப்போதுமே உங்கள் சுகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. பதினேழாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. பதினெட்டாவது பாயிண்ட், சிரிச்ச முகமாக இருப்பீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. இருபதாவது பாயிண்ட், உங்கள் மேரேஜை பார்க்கறதுக்கு முன்பாகவோ அல்லது நாற்பது வயசுக்குள்ளேயோ அப்போ இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், உங்களுக்கு ஒன்று திருமணம் லேட்டாகும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் லேட்டாகும். ரெண்டுமே லேட்டாகுங்கிறது ஆரோக்கியமான விஷயம் எடுத்துக்கோங்க. சீக்கிரம் கிடச்சா திருப்தி இருக்காது. இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, மில்க் ஸ்வீட்ஸு, மில்க் ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், தந்தையால் மன வருத்தங்கள் நிறைய சந்திப்பீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், அழகான கணவர் அமைவார். இருபத்தெட்டாவது சாரி அழகான மனைவி அமைவாங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட், வயசு வித்தியாசம் உள்ள மனைவி அமைவாங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், அப்பா வந்து அவர் கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தை எல்லாமே விலக்கி வச்சிருப்பாரு. முப்பதாவது பாயிண்ட், நீங்களுமே அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க, ஒரு பிரச்ச விரிசல்கள் இருக்கும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், வாகன யோகம் உண்டு. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், வெஹிக்கல் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட், அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தரை பேச்ச நீங்கள் நம்பிட மாட்டீங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட்டு மனைவிக்கு யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் தந்திரசாலியாக இருப்பீங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் எதையும் யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவெடுத்துட மாட்டீங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் கோவிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருப்பீங்க, அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் இருக்குங்க. ஸோ அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கோங்க, வழிபடுங்க. நாற்பதாவது பாயிண்ட்டு சொந்த ஊர்லேயோ அல்லது பழகுன ஊர்லேயோ தான் வாழ ஆசைப்படுவீங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு மனைவிக்கு வந்து ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு தாய்மாமா உறவு பகையாகும். நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு வேலையில் வேலை பழு ஒர்க் லோடு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமை உண்டு, உங்களை எதிர்த்தவங்களுக்கு கண்ணு முன்னாடியே தண்டனை கிடைக்கும். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு சொந்த வீடு யோகம் உண்டு. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு ஒரு அம்மனை விரும்பி வழிபடுவீங்க. ஐம்பதாவது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம். சரி, இதுக்கடையில் ஒரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட் கன்னி உண்டுங்க உங்கள் குடும்பத்தில். கன்னின்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தில் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது அவசியம் வழிபடணும். கன்னி தெய்வத்தை மறுபடி வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற வீடியோவே போட்டிருக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் கன்னி தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. ஐம்பதாவது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்காளம்மன் தாய் தாங்க. இத்துடன் பாரதி ராஜா என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை சொன்னால் அதிகமாக உள்ள துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.